வணக்கம். இப்ப நம்ம இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனம். புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனத்துல இப்ப நம்ம உள்ள போக போறோம். எண்ணற்ற அறிவு பொக்கிஷங்களை வந்து உருவாக்கிய இடம், தமிழ் அறிஞர்களை உருவாக்கிய இடம் இது. பாருங்க, தொல்காப்பியர் தனியா இருக்கிறாரு. தொல்காப்பியர் அரங்கம். தொல்காப்பியருடைய விழா வந்து ஒவ்வொரு மாதமும் தமிழ் அறிஞர்களால் வந்து ஆஹ் கொண்டாடப்படுகின்றது. பாருங்க, நூலினை பகுத்துனர் புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன கட்டமைப்பு. உள்ள யாரையுமே காணோம். இந்த பக்கமும் யாரையும் காணோம், இந்த பக்கமும் யாரையும் காணோம். நூலகங்க, நூலகம். அதாவது அறிவு புதையல்கள் வந்து இங்க பூட்டு போட்டு கிடக்குதுங்க, பூட்டு போட்டு கிடக்குது. இது வந்து பணி செய்கின்ற நேரம் இது. இங்க பாருங்க, ராஜேந்திரன் ஐயான்னு ஒருத்தர் இருந்தாருங்க, அற்புதமான மனிதர். தாயின் கருவறை போல இந்த நூலகத்தை வந்து காத்து வந்தாரு. அவர் வந்து பணி நிறைவு அடைஞ்சதுக்கு அப்புறம் இது அதிக நேரம் வந்து பூட்டு போட்டிருக்குது. இங்க புதுச்சேரியில இருக்கிற அத்தனை கல்வி நிறுவனங்களும் தமிழ் அறிஞர்கள் ஆய்வு நிறுவனங்களும் அத்தனை மாணவர்களும் இங்க வந்துதான் வந்து குறிப்பு எடுப்பாங்க. அத்தனை சிறப்பு வாய்ந்த நூலகத்தினுடைய பூட்டு பாருங்க, ரொம்ப வலிமையா இருக்குது. வாங்க, கலைப்பண்பாட்டுத்துறை, கலைப்பண்பாட்டு துறையுடைய ஒவ்வொரு செயல்பாடு இருக்குது பாருங்க. இதை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உறங்க விடாமல் செய்வதே கனவு, அப்துல் கலாமுடைய அந்த பொன் வரிகள் இங்க வந்து உறங்குது. அரங்கமே ஆய்வு மாணவர்களை உருவாக்க வேண்டிய அரங்கம் வந்து உறங்குது, இருண்டு கிடக்குது பாருங்க. இது வந்து தொல்காப்பியர் அரங்குங்க, பூட்டு போட்டு இருக்குது. இது என்ன தெரியுங்களா? தொல்காப்பியர் அரங்கம். இது வந்து சொகுசு விடுதியாட்டம் இருக்குது. ஏன்னா நினைத்தா வந்து விழா நடக்கின்ற அரங்கமா மட்டும்தான் இருக்குது கோசம். ஆனா கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக மாணவர்களுடைய வாழ்க்கை வஞ்சிக்கப்படுது. தமிழ் மாணவர்கள் வந்து ஆய்வு செய்கின்ற ஆய்வு நூல்கள் வந்து புதைக்கப்படுது. அதை பத்தி ஒருத்தவர்களுக்கும் கவலை இல்லை. இன்னொரு விஷயம், அதுக்கு முக்கியமான காரணம், ஒரு பக்கம் தமிழ் மாமணி கலைமாமணி வாங்கினவங்க கேட்க முடியல, இன்னொரு பக்கம் தமிழ் மாமணி கலைமாமணி இன்னும் பல விருதுகள் பெறுகின்றவர்கள் கேட்க தயாரா இல்லை. இதோ பாருங்க, தமிழ் வளர்ச்சி சிறகம் இதுதாங்க, தமிழ் வளர்ச்சி சிறகம். பாருங்க, இதுல கனமான பூட்டு பூட்டு. நம்ம வந்து இருக்கிற நேரமே பணி செய்கின்ற நேரத்துல வந்திருக்கிறோம். காலியா இருக்குது பாருங்க. மாணவர்களுடைய நிலை எப்படி இருக்குதுன்னு இப்படிதான் பார்க்கணும். புதுச்சேரியில் தமிழ் கற்க நினைக்கின்ற மாணவர்கள் நிலை இதான். இந்த நிலையில தான் இருக்குது, மூலையில போட்டு வச்சிருக்குது. இன்னொன்னு, இது தொடர்பா யாருக்கும் கேள்வி கேட்க நேரம் இல்லை. ம் வாங்க. மொழியியல் துறை. தமிழ் மொழின்றதுங்க உயிருக்கு மேலானது. எனக்கெல்லாம் தமிழ் மொழி மட்டும்தான் தெரியும். அதுவும் ஆறாம் வகுப்பு வரைக்கும் தான் நான் அரசு கல்வி வழியில வந்து படிச்சிருக்கிறேன். தமிழ் மொழி மேல வந்து இத்தனை ஆர்வம் வந்ததுக்கு காரணம் நான் பழகிய தமிழ் அறிஞர்கள் தான். ஆனா தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு நம்மளை இழுத்து உள்ள விட்டுட்டு அவங்க பிள்ளைங்களாம் என்ன பண்றாங்கன்னா ஆங்கில வழி கல்வியை படிக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வழியில இருக்கின்ற கல்வி நிறுவனங்களை மூடிட்டோம்னா தமிழ் அழிஞ்சிரும். நாம புதுச்சேரி முழுவதும் இருக்கின்ற வணிக நகரங்கள் பலகையை வந்து மாத்துங்க தமிழ்ல. முத நம்ம புள்ளைய தமிழ்ல படிக்க வைங்க. எல்லா மொழியும் கத்துக்கிட்டோம், தமிழ்ல படிக்க வைங்க, தமிழ்ல பேச வைங்க. அதை தவிர்த்துட்டு நான் வந்து இங்க மூணு வருஷமா இந்த மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனம் வந்து மூடி கிடக்குது. ஒரே ஒரு நாள் புதுச்சேரி முழுவதும் இருக்கின்ற தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் மக்கள் ஒன்றிணைந்தாங்கன்னா ஒரு வாரத்துல அரசாங்கம் அப்படியே அலண்டு போயிடுங்க. அந்த அளவு ஒரு வலிமையான தமிழ் அறிஞர்களுடைய ஆற்றல் வந்து பதவி, புகழ், பேர், அற்ப விருதுகளுக்கு வந்து காணாம போய் போகுது. கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலமா வந்து இங்க பணிக்கு ஆசிரியர்களை தேர்வு செய்யாம மாணவர்களுடைய வாழ்க்கையை புதுச்சேரி அரசு வஞ்சிக்கின்றது. நேற்று புதுச்சேரி மாண்புமிகு முதல்வர் என் ஆர் ஐயா வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு. ஒரு மாணவர்களுடைய ஊர்வலத்துல தமிழ் மொழி புறக்கணிக்கப்படுது, வேதனையா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியில பார்த்தேன். தமிழ் மொழி புறக்கணிக்கப்படுவது மாண்புமிகு புதுச்சேரி முதல்வர் அவர்களுக்கு வேதனையாக இருந்தால், மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனம் மூன்று ஆண்டுகளாக இங்க ஆசிரியர்களை தேர்வு செய்யாமல், இங்கு இயக்குனரை புதிதாக நியமிக்காமல் இங்கு மாணவர்கள் வந்து வாழ்க்கை வந்து வஞ்சிக்கப்படுதுங்க. இது முதல்வருக்கு தெரியணும். ரெண்டாவது, கலை பண்பாட்டுத்துறை. கலை பண்பாட்டுத்துறை மொழியை பாதுகாக்கவும் ஆய்வு மாணவர்களின் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கும் தயாரா இல்லை. என்னைக்கு கலை பண்பாட்டு துறையில செயலர் நெடுஞ்செழியன் ஐயா அவர்களையும் இயக்குனர் கலியபெருமாள் ஐயா அவர்களையும் நியமிச்சிங்களோ அன்னையில இருந்து மொழியியல் பண்பாட்டு துறைக்கு ஆசிரியர் பணி தேர்வு விரைவில் வருகின்றதுன்னு அறிவிப்புல தான் வருதோ கோசம், செய்தியில தான் வருதோ கோசம், ஆனா செயல்பாட்டுல இதுவரைக்கும் நடைமுறைக்கு வரல. மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு இயக்குனரை விரைந்து நியமிக்கணும். இங்கு ஆசிரியர்களை நேர்மையான முறையில் தேர்ந்தெடுக்கணும். மாணவர்களுடைய பயன்பாட்டுக்கு இந்த மொழியியல் பண்பாட்டு நிறுவனம் விரைவில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்பதை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam என்றும் மக்கள் பணியில் மாணவர்கள் நலனில். நன்றி.